மாமண்டூர் அருகே அரசு பேருந்திலிருந்து இறங்கும் பொழுது தவறி கீழே விழுந்து பெண் பலியான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் ஒன்றியத்துக்குட்பட்ட செம்பூண்டி கிராமத்தைச் சேர்ந்த சிவகாமி என்பவர் மாமண்டூர் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இவர் இன்று வழக்கம் போல மதுராந்தகத்தில் இருந்து செங்கல்பட்டு சென்ற அரசு பேருந்தில் பயணம் செய்தார். மாமண்டூர் பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்து நின்றபோது சிவகாமி அரசு பேருந்தில் இருந்து இறங்கியவர் கால் தவறி நிலை தடுமாறி கீழே விழுந்து பலத்த காயமடைந்தார். கீழே விழுந்த சிவகாமியை பொதுமக்கள் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சிவகாமியை பரிசோதனை செய்த மருத்துவர் சிவகாமி ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக தெரிவித்தார். மேலும் இந்த விபத்து குறித்து பட்டாளம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.